Hi everyone, welcome to S R Academy. குழந்தை வளர்ச்சி மற்றும் கற்பித்தல், இதுதான் T N T E Tக்கான syllabus படி psychology syllabus. இதில் உளவியல உளவியலாளர்கள் நேம்ஸை நாம் ஞாபகம் வச்சுக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அதுக்குன்னு இந்த வீடியோவை நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். இதில் மொத்தம் ஐம்பது கேள்விகள் இருக்குது. இதில் சைக்காலஜிஸ்ட்டு, எந்த சைக்காலஜிஸ்ட்டு எந்த சோதனைகள் செஞ்சுருக்காங்க, அவங்க என்ன கருத்துக்கள் சொ- சொல்லியிருக்காங்க அப்படின்றத தான் இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் மொத்தம் ஐம்பது கேள்விகள். கேள்வி எண் ஒன்று, ஜீன் பியாஜேவின் கூற்றுப்படி ஒரு பொருளை மற்றொரு பொருளால் குறிப்பிடும் திறன் எந்த அறிவாற்றல் நிலையில் வளர்ச்சி அடைகிறது? விடை முன்பரப்பாய்வு நிலை, option B. Second question, Lev வைகோட்ஸ்கியின் அருகாமை வளர்ச்சி மண்டலம் இசட்பிடி கருத்தை சிறப்பாக விளக்கும் கற்பித்தல் முறை. விடை திட்ட கற்பித்தல் முறை. மூன்று, எரிக்சனின் உள சமூக வளர்ச்சி கோட்பாட்டின்படி பள்ளி பருவத்தின் ஆறு டு பன்னெண்டு வயது மனச்சிக்கல் என்ன? ஆறு டு பன்னெண்டு வயதில் எந்த மனச்சிக்கல் ஏற்படும்? விடை முயற் முயற்சி எதிர்த்தாழ்மை. நான்கு, பிஎஃப் ஸ்கின்னர் எந்த கற்றல் கோட்பாட்டுடன் நெருக்கமான தொடர்புடையவர்? பிஎஃப் ஸ்கின்னர். விடை செயல்பாட்டு நிலை கோட்பாடு. ஐந்து, கோல்பர்க்கின் நன்னடத்தை கோட்பாட்டின்படி நல்ல பையன் நல்ல பெண் நோக்கல் எந்த நிலையில் காணப்படுகிறது? விடை பாரம்பரிய நிலை. ஆறு, மரியா மாண்டிசோரி குறிப்பாக எந்த வயது குழந்தைகளின் கல்விக்காக தனது கற்பித்தல் முறையை உருவாக்கினார்? மரியா மாண்டிசோரி எந்த வயது குழந்தைகளுக்கு கற்பித்தல் முறையை உருவாக்கினார்? விடை மூணு டு ஆறு. ஏழு, ஜான் டூயியின் கல்வி கருத்தாக்கம் எதனை மையமாக கொண்டது? ஜான் டூயி குழந்தை, ரொம்ப ஈஸியான கேள்வி.
எட்டு, ஹோவார்ட் கார்ட்னர் எந்த கோட்பாட்டிற்காக பிரபலமானவர்? விடை பல நுண்ணறிவு கோட்பாடு, ஆப்ஷன் பி. ஒன்பது, ஆல்பர்ட் பாண்டுராவின் கற்றல் கோட்பாடு எதன் மூலம் கற்றலை வலியுறுத்துகிறது? ஆல்பர்ட் பாண்டுரா. விடை சி, கவனித்தல் மற்றும் பின்பற்றுதல். பத்து, பியாஜேவின் கோட்பாட்டின்படி ஏழு முதல் பதினோரு வயதுகள் குழந்தைகள் வயது குழந்தைகள் எந்த அறிவாற்றல் வளர்ச்சி நிலையில் உள்ளனர்? ஏழு டு பதினொன்று எந்த அறிவாற்றல் வளர்ச்சி நிலை? விடை சி, உறுதியான பரப்பாய்வு நிலை. பதினொன்று, எரிக்சனின் கூற்றுப்படி அடையாளம் எதிர்குழப்பம் என்பது எந்த வயது நிலையின் மனச்சிக்கல்? விடை இளம் பருவம். பன்னெண்டு, பாபோடால் சோதனை எந்த உளவியலாளரை சார்ந்தது? விடை ஏ, ஆல்பர்ட் பாண்டுரா. பதிமூன்று, லாரன்ஸ் கோல்பர்க் எந்த துறையில் தனது பங்களிப்பை அளித்தார்? லாரன்ஸ் கோல்பர்க். விடை பி, ஒழுக்கம் மற்றும் நெறிமுறை வளர்ச்சி. லாரன்ஸ் ரொம்ப ஒழுக்கமானவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. பதினான்கு, தனக்குத்தானே கற்றுக்கொள்ளும் திறன் செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் என்ற கருத்து எந்த உளவியலாளருடன் தொடர்புடையது? விடை பி, ஆப்ரஹாம் மாஸ்லோ. பதினைந்து, பியாஜாவின் கோட்பாட்டில் பாதுகாப்பு கன்சர்வேஷன் என்ற கருத்து எந்த நிலையில் வெளிப்படுகிறது? விடை சி, உறுதியான பரப்பாய்வு நிலை. பதினாறு, வைகோட்ஸ்கியின் கூற்றுப்படி குழந்தைகளின் சிந்தனை மற்றும் அறிவு வளர்ச்சிக்கு எது முக்கியமான கருவி ஆகும்?
விடை மொழி. பதினேழு, கற்றலுக்கான தயார் நிலை லா ஆஃப் ரெடினஸ் எந்த உளவியலாளருடன் தொடர்புடையது? கற்றலுக்கான தயார் தயார் நிலை லா ஆஃப் ரெடினஸ். விடை எட்வர்ட் தார்ன்டைக். எட்வர்ட் தார்ன்டைக். பதினெட்டு, ஃப்ராய்டின் கூற்றுப்படி ஆண்களில் ஏற்படும் ஒடிபஸ் மனச்சிக்கல் ஒடிபஸ் காம்ப்ளெக்ஸ் எந்த உளவியல் வளர்ச்சி நிலையில் ஏற்படுகிறது? விடை பாலுறுப்பு நிலை. ஜெரோம் புரூனரின் கண்டுபிடிப்பு கற்றல் டிஸ்கவரி லேர்னிங் கோட்பாடு எதனை வலியுறுத்துகிறது? ஜெரோம் புரூனர். விடை ஏ மாணவர்கள் தாங்களாகவே அறிவை கட்டமைத்துக் கொள்வது. இருபது, கார்ட்னரின் பல நுண்ணறிவு கோட்பாட்டில் சேராதது எது? விடை மரபணு நுண்ணறிவு. அடுத்த கேள்வி பார்க்கறதுக்கு முன்னாடி எங்ககிட்ட T N T E T previous year question பேப்பர்ஸும் இருக்குது, சப்ஜெக்ட் வைஸ் மெட்டீரியல்ஸும் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை பெறுவதற்கான வழிமுறை தெரிவிக்கப்படும். எங்ககிட்ட பேப்பர் ஒன்றுக்கு மட்டும் எட்டு செட்டு கொஷின் பேப்பர் ஆன்சரோட பிடிஎஃபாக இருக்குது. பேப்பர் டூவுக்கு பத்து செட்டு கொஷின் பேப்பர் ஆன்சரோட இருக்குது. இது உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இருபத்தி ஒன்று, பாண்டுராவின் போபோடால் சோதனை எதை நிரூபிக்கிறது? பாண்டுரா போபோடால் சோதனை ஞாபகம் வச்சுக்கோங்க. எதை நிரூபிக்கிறது? கவனிப்பு மூலம் கற்றல். கவனிப்பு, ஆப்ஷன் பி, கவனிப்பு மூலம் கற்றலை நிரூபிக்கிறது. எந்த உளவியலாளர் நிபந்தனை இல்லா எதிர்வினைகள் மற்றும் நிபந்தனை எதிர்வினைகள் கோட்பாட்டிற்காக பிரபலமானவர்? நிபந்தனையில்லா எதிர்வினைகள், நிபந்தனை எதிர்வினைகள். இருபத்தி ரெண்டு, Ivan Pavlov. Ivan Pavlov, option B. So இந்த வீடியோவை நீங்கள் வச்சுக்கிட்டு தான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே கூட இந்த வீடியோவை ஓட விட்டு பார்க்கலாம். அப்படியே காதால் கேட்டாலே கூட போதும். இருபத்தி மூன்று, பியாஜேவின் கோட்பாட்டில் ஒரே நேரத்தில் ஒரே ஒரு பரிமாணத்தில் மட்டுமே சிந்திக்கும் திறன் எந்த நிலையின் பண்பு?
விடை பி முன் பரப்பாய்வு நிலை. இருபத்தி நான்கு. ஒரு குழந்தையின் வளர்ச்சியில் சமூகம் மற்றும் கலாச்சாரம் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்ற கருத்து எவருடையது? விடை லெவ் வைத்தோஸ்கி. லெவ் வைத்தோஸ்கி வைகோட்ஸ்கி. இருபத்தி ஐந்து. மாஸ்லோவின் தேவைகள் படிநிலையில் பாதுகாப்பு தேவை எந்த நிலையில் வரும்? விடை இரண்டாவது நிலை. விடை இரண்டாவது நிலை. இருபத்தி ஆறு. குழந்தைகள் அறிவுசார் திறனை முதன் முதலில் அளவிட முயன்றவர் யார்? குழந்தைகளின் அறிவுசார் திறன் இதை முதல் முதலில் அளவிட முயன்றவர் A Alfred Binet. Alfred Binet. இருபத்தி ஏழு. கோல்பர்க்கின் ஒழுக்க நிலை வளர்ச்சிகள் எத்தனை? கோல்பர்க்கின் ஒழுக்க நிலை வளர்ச்சிகள் எத்தனை? விடை மூன்று நிலைகள், ஆறு நிலைப்பாடுகள். மூன்று நிலைகள், ஆறு நிலைப்பாடுகள். இருபத்தி எட்டு. ஒரு குழந்தை தனது சொந்த செயல்களின் மூலமும் சூழலுடனான தொடர்புகளின் மூலமும் அறிவை கட்டமைக்கிறது என்று கருத்து எவருடையது? இருபத்தி எட்டு. விடை பியாஜே. விடை பியாஜே. இருபத்தி ஒன்பது. எரிக்சனின் கூற்றுப்படி ஒன்று முதல் மூன்று வயது வரை குழந்தைகளின் மனச்சிக்கல் எது? ஒன்று டு மூணு வயது குழந்தைகளின் மனச்சிக்கல். விடை தன்னாட்சி எதிர்மடிமை அண்ட் சந்தேகம். Option B. முப்பது. ஸ்கின்னர் பெட்டி சோதனை எதற்காக பிரபலமானது? ஸ்கின்னர் பெட்டி சோதனை எதற்காக பிரபலமானது? விடை நடத்தை வடிவமைப்புக்கான இயக்க நிலை கோட்பாடு. நடத்தை வடிவமைப்பிற்கான இயக்க நிலை கோட்பாடு. அடுத்த கேள்வி பார்க்கறதுக்கு முன்னாடி நாங்கள் இதுவரைக்கும் Tntet சம்பந்தமாக போடப்பட்ட வீடியோஸ் உங்களுக்கு வேண்டுமா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் உங்களுக்கான லிங்க் இருக்குது. இதில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது. இது எல்லாமே டிஎன்டிஇடிக்காக போடப்பட்ட வீடியோக்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முப்பத்தி ஒன்று. கற்பித்தல் மற்றும் கற்றல் செயல்முறையில் குழந்தையின் ஆர்வமே முக்கியமானது என்று வலியுறுத்தியவர் யார்? விடை ஜான் டூயி.
முப்பத்தி ரெண்டு. பியாஜேவின் கோட்பாட்டில் உள்நோக்கியல் அனிமிசம் என்ற கருத்து எந்த நிலையில் காணப்படுகிறது? உள்நோக்கியல் அனிமிசம் பியாஜேவின் கோட்பாடு. விடை முன்பரப்பாய்வு நிலை. முப்பத்தி மூணு. ஒரு குழந்தை தனக்கு மேல் திறன் கொண்டவர்களின் உதவியுடன் சாதிக்கக்கூடிய அறிவுத்திறன் வைகோஸ்கியின் எந்த கருத்தை விவரிக்கிறது? விடை அருகாமை வளர்ச்சி மண்டலம். வைகோஸ்கி அருகாமை வளர்ச்சி மண்டலம். முப்பத்தி நான்கு. எந்த உளவியலாளர் உளவியல் புலனாய்வு முறையை முன்வைத்தார்? உளவியல் புலனாய்வு. விடை சிக்மண்ட் ஃப்ராய்ட். Sigmund Freud. குழந்தை பருவத்தின் அனுபவங்கள் ஒரு நபரின் வயது வந்தோர் ஆளுமையை வடிவமைக்கின்றன என்ற கருத்து யாருடையது? விடை சிக்மண்ட் ஃப்ராய்டு. Sigmund Freud. முப்பத்தி ஆறு. கற்றல் என்பது செயலில் ஈடுபடுவதன் மூலம் நடக்கும் என்ற செயல் மூலம் கற்றல் லேர்னிங் பை டூயிங் கோட்பாடு எவருடையது? லேர்னிங் பை டூயிங் கோட்பாடு எவருடையது? டூயிங்னா டூ டூயிங் ஜான் டூயி. ஸோ ஞாபகம் வச்சுக்கிங்க, டூயிங் டூயி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். முப்பத்தி ஏழு. ஒரு குழந்தை தனது சொந்த கற்றலுக்காக பொறுப்பாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தியவர் யார்? ஒரு குழந்தை தனது சொந்த கற்றலுக்கு பொறுப்பாக இருக்க வேண்டும், அதாவது ஒரு குழந்தை படிக்கலனா அதுக்கு அந்த குழந்தை தான் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. விடை மரியா மாண்டிச்சோரி. மரியா மாண்டிச்சோரி. முப்பத்தி எட்டு. பியாஜேவின் கோட்பாட்டில் மீள்தன்மை ரிவர்சிபிலிட்டி என்ற கருத்து எந்த நிலையில் தோன்றுகிறது? விடை உறுதியான பரப்பாய்வு நிலை. உறுதியான பரப்பாய்வு நிலை. முப்பத்தி ஒன்பது. ஒரு குழந்தை தனது சூழலுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது மனதில் ஏற்படும் மாற்றம் பியாஜே மனதில் ஏற்படுவது மாற்றம் பியாஜே இதை டேஷ் என அழைத்தார். விடை தழுவல், ஆப்ஷன் பி. நாற்பது. கோல்பர்கின் ஒழுக்க வளர்ச்சியின் மூன்றாவது நிலைப்பாடு எது?
விடை நல்ல பையன் நல்ல பெண். நாற்பத்தி ஒன்று. ஸோ கடைசி பத்து கேள்விக்கு வந்துட்டோம். ஸோ உங்களை உங்க நான் முறையாக வாழ்த்துகிறேன். ஏன்னா கடைசி வரை பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குது. நம்ம சேனல் ஏற்கனவே ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்து வெற்றி நடை போடுகிறது. இதனோடு தங்களையும் இணைய அழைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாற்பத்தி ஒன்று. குழந்தைகளின் சிந்தனை மற்றும் மொழி வளர்ச்சி வேறுபட்ட வழிகளில் வளரும் என்று கருதியவர் யார்? விடை பியாஜே. நாற்பத்தி ரெண்டு. எரிக்சனின் கூற்றுப்படி முதிர்ந்த வயது அறுபத்தைந்து பிளஸ் நிலையின் மனச்சிக்கல் எது? ஆப்ஷன் பி ஒற்றுமை எதிர் வெறுமை. நாற்பத்தி மூணு. ஒரு குழந்தையின் வளர்ச்சியில் முக்கியமான நபர்களுடனான உறவுகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்று கூறியவர் யார்? ஒரு குழந்தையின் வளர்ச்சியில் முக்கியமான நபர்களுடனான உறவுகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்று கூறியவர் யார்? விடை ஹாரி ஹர்லோ. குரங்கு சோதனை. ஹாரி ஹர்லோ குரங்கு சோதனை. நாற்பத்தி நாலு. புரூனரின் சுழற்சி கற்பித்தல் ஸ்பைரல் கரிக்குலம் கோட்பாடு எதனை வலியுறுத்துகிறது? விடை ஒரு பாடத்தை வயதுக்கு ஏற்ற வகையில் மீண்டும் கற்பித்தல். மீண்டும் மீண்டும் கற்பித்தல். ஒரு பாடத்தை வயதுக்கு ஏற்ற வகையில் மீண்டும் மீண்டும் கற்பித்தல் தான் பூர் புரூனரின் சுழற்சி கற்பித்தல் ஸ்பைரல் கரிக்குலம். ஒரு குழந்தை தனது சொந்த திறன்கள் மற்றும் விருப்பங்களை அடையாளம் காணும் நிலை எரிக்சனின் எந்த நிலை? ஸோ தன்னுடைய சொந்த திறமைகளையும் விருப்பங்களையும் அடையாளம் காணும் நிலை வந்து இளம் பருவம். இளம் பருவம். நாற்பத்தி ஆறு. அடுத்த கேள்வி பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சைக்காலஜியில் எந்த டாப்பிக்கில் வீடியோ வேணுன்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் நாங்கள் அதர் டாப்பிக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நாங்கள் ப்ரையாரிட்டி கொடுத்து வீடியோ போடுகிறோம். நாற்பத்தி ஆறு. பியாஜேவின் கோட்பாட்டில் முதலாம் நிலை செயல்பாடுகள் எந்த நிலையில் காணப்படுகின்றன? விடை உணர்ச்சி இயக்க நிலையின் துணைநிலை.
ரெண்டு. உணர்ச்சி இயக்க நிலையின் துணைநிலை ரெண்டு. நாற்பத்தி ஏழு. கற்றலின் விளைவு விதி, லா ஆஃப் எஃபெக்ட், எந்த உளவியலாளருடன் தொடர்புடையது? Law of effect Edward Thorndike. Edward Thorndike, option A. நாற்பத்தி எட்டு. ஒரு குழந்தை தனது சமூக பண்பாட்டு பின்னணியின் மூலம் சிந்திக்க கற்றுக்கொள்கிறது என்ற கருத்து எவருடையது? சமூக பண்பாட்டு பின்னணியின் மூலம் கற்றுக்கொள்கிறது, சிந்திக்க கற்றுக்கொள்கிறது. வைகோட்ஸ்கி. Vygotsky, option A. நாற்பத்தி ஒன்பது. கார்டர் கார்டனரின் பல நுண்ணறிவு கோட்பாட்டில் இயற்கை நுண்ணறிவு எதை குறிக்கிறது? இயற்கை நுண்ணறிவு எதை குறிக்கிறது? இயற்கை உலகை புரிந்து கொள்ளும் திறன், ஆப்ஷன் ஏ. கடைசி கேள்வி வந்தாச்சு. குழந்தையின் ஒழுக்க முடிவுகள் மற்றும் சமூக ஒப்பந்தங்கள் மற்றும் தனிப்பட்ட உரிமைகளை அடிப்படையாக கொண்டவை. இது கோல்பர்கின் எந்த நிலையின் பண்பு? விடை பிந்திய பாரம்பரிய நிலை, நிலைப்பாடு ஐந்து, ஆப்ஷன் பி, பிந்திய பாரம்பரிய நிலை, நிலைப்பாடு ஐந்து. Thank you for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.